நாகர்கோவிலில் வீட்டுக்குள் புகுந்த வாலிபரை மடக்கி பிடித்து தர்மடி கொடுத்த பொதுமக்கள். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மேலராமன்புதூர் சைமன் நகரில் உள்ள ஒரு வீட்டில் நேற்று இரவு வாலிபர் ஒருவர் நைசாக வீட்டுக்குள் நுழைந்தார். இதனை அந்த பகுதியைச் சேர்ந்த சிலர் பார்த்துள்ளனர். அப்போது அவர்கள் சத்தம் போட்டு அந்த வாலிபரை பிடிக்க முயன்றனர். ஆனால் அவர் அங்கிருந்து தப்பி மற்றொரு வீட்டுக்குள் சென்றார். உடனே அங்கு சென்று பார்த்தபோது வாலிபரை காணவில்லை. இதனைத் தொடர்ந்து அவர்கள் தீவிரமாக அந்த வாலிபரை தேடத் தொடங்கினர். அப்போது அந்த வாலிபர் ஒரு வீட்டின் மொட்டை மாடியில் பதுங்கியிருந்துள்ளார். இதனை பார்த்த பொதுமக்கள் அவரை பிடித்து தர்ம அடி கொடுத்து வீதிக்கு கொண்டு வந்தனர். பின்னர் இதுகுறித்து நேசமணி நகர் போலீசாருக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. தொடர்ந்து போலீசார் விரைந்து வந்து பொதுமக்கள் பிடித்து வைத்திருந்த வாலிபரை மீட்டு விசாரணை நடத்தினர். இதில் அவர் வடமாநிலத்தைச் சேர்ந்தவர் என தெரிய வந்தது. மேலும் அவர் மனநலம் பாதிக்கப்பட்டவர் போல் ஏதேதோ பேசியதைத் தொடர்ந்து போலீசார் அவரை எச்சரித்து சொந்த ஊருக்கு செல்ல அறிவுறுத்தி ரயில் நிலையம் கொண்டு சென்று விட்டனர்.